சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்கடவுர் தரிசனம் செய்து திருக்கடவூர் மயானத்தில் மறுவார்கொன்றை மதிசூடி என்பதாக தேவாரம் பாடியதாக நாம் சென்ற அமர்வில் பார்த்தோம் அதனுடைய தொடர்ச்சியாக ஏர்கொன் கலிக்காமல் புராணத்தில் ஒரு முற்றி நாற்பத்தி ஆறாவது பாடல் அதாவது பொங்குமிசை பதிகம் மறுவார்கொன்றை எனப் போற்றி திருவீரட்டானத்து தேவர் பிறான் சினக்கோற்றையின் ஒரு வீரம் தொலைத்த கழல் பணிந்து பொடியார் மேனீ மறுகீரத் தமிழ் மாலை புனைந்து ஏத்தி மலைவளைத்த பெருவீரர் வளம் வளம்புறத்து பெரு ஆர்வத்தொடும் சென்றார் என்று திருக்கடூரில் இருக்கக்கூடிய இன்னொரு கஷேத்திரமாகிய திருக்கடூர் வீரட்டம் இதுதான் இப்போ நாம் திருக்கடையர் கோயில் என்று சொல்லி கொண்டிருப்பது திருக்கடையூர்னாக்கே நமக்கு ஞாபகம் வருவது இந்த கோயில் தான் இதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் பின்னிருக்குறது தான் திருக்கடூர் மயானம் அதை தான் நம்ம சென்ற அமர்வில் பார்த்தோம் திருக்கடூர் வீரட்டம் என்பது மார்க்கண்டையருக்காக சுவாமி யமன சிங்காரித்த தலம் அது சிங்காரம் செய்த தலம் அந்த கஷேத்திரத்தில் சுவாமி கால சமஹார மூர்த்தி பாலாம்பிக சமேதராக எழுந்திருக்கிறார் கரு கர்ப்பகிரகத்தில் சுயம்பு மூர்த்தியாக சுவாமி அமிர்தக்கடத்திலிருந்து வந்த சுவாமி இருக்கிறார் அவரோட திருமேனியில் வெடித்து தோன்றிய தழும்பும் காவல்லன் வீசிய பாசத்தழும்பும் இருப்பதை நாம் என்றளவும் பார்க்குறோம் அப்பேற்பட்ட கருணாமூர்த்தி அவர் அந்த பெருமானுக்கு மூவர் தேவாரமும் இருக்கிறது அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இதில் பொடியார் மேனி என்று தொடங்கக்கூடிய பதிகம் பாடுகிறார் ஒரு வீரம் துளைத்தகழல் பணிந்து பொடியார் மேனி அதிகம் பேர் பொடியார் மேனி ஏன்னா பொடியார் மேனின்னு தொடங்கிறதே அதிகத்தை தலைப்பா வச்சார் சுவாமி மரு தமிழ் மாலை மருண வாசனை ஈரம் ஈரம் பொருந்திய ஈரம் என்பது நேரத்தில் அன்பு ஈரம் என்பது அன்பை குறிக்க சுவாமி மீது ஒரு வைத்திருக்கக்கூடிய அன்பை குறிப்பதனால மறு ஈரத் தமிழ் மாலை புனைந்து ஏ தீ மலை வளைத்த பெரு வீரர் மலையை வில்லாக வளைத்த சுவாமி வேறு மலையை வில்லாக வளைத்தவர் அதனால மலை வளைத்த பெரு வீரர் வளம்புறத்து பெருக ஆர்வத்தோடும் சென்றாகார் வளம்புறத்துக்கு போறார் அடுத்த ஊருக்கு போறார் அதை நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம் இப்போ நாம் பார்க்க வேண்டியது கொடியார் மேனியனே என்று தொடங்கக்கூடிய திருக்கடூர் வீரட்டம் திருப்பதிகள் அதை எடுத்துக்கொள்ளுங்கள் நட்டராகம் என்கின்ற பண்ணில் அமைந்திருக்கிறது நட்டராகம் பந்துராளி என்கின்ற ராகத்தில் இதை பாடுவார்கள் ஓதுவார்கள்லாம் இது நமக்கு தெரிஞ்சிடுதான் மேனியனே பொன் செய்த நீர் இதெல்லாமே உங்களுக்கு தான் பொடியார் மேனியனே புரி நூல் ஒரு பால் பொருந்த வடியார் மூவிலை வேல் வளரங்க இன் மங்கையோடும் கடியார் கொன்றையனே கடவுர்தனுள் வீரட்டத்தம் அடிகேல் என்னமோதே எனக்கார் துணை நீயலதே காராரும் பொழில் சூழ் கடவுர் திரு வீரட்டத்துள் ஏராறும் இறையை துணையாயெழில் நாவலர்கோன் ஆரூரன் அடியான் அடி தொண்டன் உரைத்த தமிழ் பாரோர் ஏத்தவல்ல பரலோகத்து இருப்பாரே ஏடியார் மேனியனே பொடி என்பது திருநீரை குறிக்கிறது கொடினோரும் சிறு தொண்டருக்கு அருள் செய்யும் பொருட்டாக கடிநகராய் விட்டிருந்தான் கணபதி சிறத்தானே என்று பாடுதான் பொடியார் மேனியனே நூல் ஒரு பால் பொருந்த ஒரு பால் பொருந்துகிறதுனா ஒரு பாகத்தில் போட்டிருக்கார் இன்னொரு பாகத்தில் அம்பாவுடைய அது பொறினோல் தெரியவில்லை என்பதாக அர்த்தம் வடியார் மூவிலை வேல் வடியார்னா வடித்து எடுக்கப்பட்டதாகிய வேல்னு அர்த்தம் வேல் வடித்து கொடுத்தல் கொள்ளருக்கு கடன் புறனான ஒரு பாட்டு இருக்கு இல்லையா இன்று புறந்தறுதல் எந்தலை கடனே சான்றவன் ஆக்குதல் தந்தைக்கு கடனை வேல் வடித்து கொடுதல் கொள்ளர்க்கடனை கலிறு பெயர்ந்து எறிதல் காளைக்கு கடனேன்னு குரான ஒரு அதனால் வடித்தல் வேலை வடித்து தான் எடுக்கணும் தான் வடிவேல் இந்த பேர் வடித்தெடுக்கப்பட்ட வேல் அதனால வடிவேல் அப்படின்னு பேர் வடிவழகி அப்படின்னு பேர் மூவிலை வேல் பலரங்கையின் மங்கையோடும் அங்கையின் மங்கையின் இருக்க கங்கையின் மங்கைன்னு இருக்க கங்கை தான் பாட்டு அங்கையின் தட்டில இருந்தா மாற்றிக்கணும் கங்கை அது பலர் கங்கையின் மங்கையோடும் கடியார் கொன்றையனே கடினா வாசனை வாசனை பொருந்திய கொன்றை மலரை சுட வேணுன்னு அர்த்தம் கடவுர் தனுள் வீரட்டத்துயம் அது கடவுர் மயானம் அதனால் கடவுரில் மயானம்னு பாடுனாங்க கடவுரில் வீரட்டம் இது கோயில் பேர் வீரட்டம் அதனால் கடவுர் தனுள் வீரட்டத்துயம் அடிகேல் என் அமுதே சாமி பேரே அங்கே அமுது தான் அமிர்த கடேஸ்வரர் தான் பேர் மிருத்யு அப்படின்னா மரணம்னு பேர் அம்ரித்யூனா மரணம் இல்லைன்னு அர்த்தம் அதனால் தான் அம்ரித்யு அமிர்தம்னு அதுக்கு பேர் அமிர்த கடேஸ்வரர் தமிழில் அமுழுது என்று சொல்கிறோம் நாம் இல்லையா அதனால் கொழுஞ்சாறு மதுரை கொழுஞ்சாருன்னு அதுக்கு தமிழில் ஆண்டாள் பேர் வைப்பாங்க மதுரை கொழுஞ்சாருன்னு அதுக்கு பேர் என்ன அமுதத்துக்கு பேர் என்னவா மதுரை கொழுஞ்சாறு அடிகேல் என்ன முதே எனக்கு யார் துணை நீ அளதே நினைத்தவரும் எனக்கு யார் சுவாமி துணையாக இருக்கிறார் என்று சுவாமி பார்த்து கேட்கிறார் பிற யாரும் சடையாய் பிரமன் தலையில் பலிகொள் சுவாமி சடையிலே பிறைய வைத்திருக்கிறார் பிரம்மனுடைய கபாலம் அதில் தான் பலி பாத்திரமாக சுவாமி வைத்து கொண்டு பலி வாங்கி கொண்டிருக்கிறார் அதான் பிரம்மன் தலையில் பலிகோள் மறையார் வானவனே வேதத்தை ஓதக்கூடியவன் தேவனாகவும் இருக்கிறார் மறையின் பொருளானவனே மறையின் மறையாகவும் இருக்கிறார் மறைக்குள்ளே இருக்கக்கூடிய பொருளாகவும் இருக்கிறார் கரையாரும் இடற்றாய் கரைனா நீலகண்டம் அந்த விஷத்தை சாப்பிட்டதுனால அங்கே தங்கியிருக்கு கடவுர்தனுள் வீரட்டத்துயம் இறைவா அந்த கடவுரில் இருக்கக்கூடிய இறைவா என் எனக்கு ஆர்துணை நீ அன்று ஆளின் நிழல்குள் அறம் நால்வர்க்கு அருள் உறிந்து அன்று ஆளின் நிழல்கு அறம் நால்வர்க்கு அருள் உறிந்து அது சனகாதி உலுக்கு சுவாமி கொடுத்த உபதேசம் துழிந்த கங்கை தோய்ந்த திங்கள் உள்ளரானல் இதழி சழிந்த சென்னி சைவ வேடம் தாழ்க்கீர் அழிந்த சிந்தை அந்தனாளர்க்கு அறம்பொருள் இன்பம் வீடும் ஒழிந்தவாயன் முக்கனாதி மேயது முதுகுன்று அப்படின்னு ஞானசுந்தர தேவாரம் அழிந்த சிந்த எந்த நாளர்னார் எல்லாம் படித்ததுனாலே அவர்களுக்கு நிறைய குழப்பம்தான் பெஞ்சிருச்சு குருநாதராக வந்து குருநாதர் சிவபெருமான் உணர்த்தலைனா நமக்கு எதுவும் புரியாது அதனால தான் சாத்திரத்தை ஓதினாருக்கு சற்குருவின் தன்வசனம் மாத்திரத்தை வாய்த்த வளம் வந்துருமே ஆத்த கடல் தண்ணீர் குடித்தவருக்கு தாகம் தனிந்திருமோ தென்னீர்மையாகி இதனை செப்பு என்று எல்லையா ப நிறையா படித்ததுனாலே நமக்கு தெளிவு கிடைக்காது குருநாதர் வந்து கொடுத்தா தான் தெளிவு கிடைக்கும் அதனால குருநாதராக சிவபெருமான் வந்து அவர்கள் உபதேசம் கொடுக்குறார் அதை சொல்கிறார் அன்று கீழறம் கீழ்நாள்வர்க்கு அருள் புரிந்து கொன்றாய் சொன்னது அறம் செய்தது கொலை இல்லையா சாமி அறம் சொன்னார் அடுத்தது அடுத்து என்ன செஞ்சிருக்கார் கொலை கொன்றாய் காலன் உயிர் கொடுத்தாய் மறையோனுக்கு காலனை கொன்று உயிர் யாருக்கு கொடுத்த மறையவனுக்கு கூடுத்த இல்லை யமனை சிங்காரித்து சிங்காரம் செய்து அந்த அந்த மார்க்கண்டேயருக்கு உயர கொடுத்தார் மார்க்கண்டேயர் மீது யமன் வீசிய பாசத்தில் மூணு பிரி மூணு இழை இருக்குது அந்த மூணு இழை அப்படிங்கிறது என்னென்னா பிரகிருதி மாயை அசுத்த மாயை சுத்த மாயை என்பதாக மூன்று சுவாமி கர்ப்பகிரகத்து மீது அவன் பாசத்தை வீசும் பொழுது இருந்த பிரகிருதி மாயையுடைய இழையும் அசுத்தமாயினுடைய சுத்தமாயினுடைய இழையும் சாரி அசுத்தமாயினுடைய இளையம் எரிந்து சுத்தமாயை தான் கர்பர்கத்து உள்ள போனச்சான் அது திருக்கட ஒரு புராணத்தில் இருக்கு ஏன்னா அதுதான் நமக்கு உடம்பாக உயிராக காட்டப்பட்டிருக்கு நிறைவேல சிவத்துக்கிட்ட அந்த மாயை சேராது இல்லையா அதனால அங்கே சுத்தமாயை உள்ள போகுது அதற்கும் சாமி வெளியில வந்து அவனை சங்காரம் செய்கிறாருன்னு பார்க்கிறோம் காலன் உயிர் கொடுத்தாய் மறையோனுக்கு மான் கன்றார வைத்திருக்கக்கூடிய பெருமானே என்று அழைக்கிறார் கரவான கரத்தை உடையவன் கடவுர் தாதை பெருமான் எங்க அப்பாவுக்கு அப்பா அப்படின்னு சடையனாருக்கு தலைவராக இருக்கக்கூடியவன் பெருமான் எனக்கு ஆறு துணை நீ அலதே போராறும் கரியின் உரி போர்த்து பொன்மேனியின் மேல் வாராறும் முளையால் ஒரு பாகம் மகிழ்ந்தவனே காராறும் இடற்றாய்கடூர்தனுள் வீரட்டானத்து ஆரா என்னமுதே எனக்கு ஆர் நீ அளதே போர் ஆறும் கரி சண்டை போடுவதற்காக வரக்கூடிய அழித்தலை செய்யக்கூடிய கறி அது யானை அதை உரித்து பொன்மேனி மேல் வாராறு முலையால் ஒரு பாகம் மகிழ்ந்தவனை அம்பாளை ஒரு பாகத்தில் வைத்து கொண்டு மகிழ்ந்திருக்கக்கூடிய மண்ணி காராரு கார் விஷத்தை குறிக்கிறது அது மிடரில் இருக்கிறது சுவாமி மிடரு அப்படிங்கிறது கழுத்தை குறிக்கிறது அதில் வச்சிருக்கார் நீலகண்டம் கடவுர்துள் வீரட்டானத்து ஆரா எண்ணமுதே ஆராமுமுதேங்கிறது தான் ஆரா என்னமுதேன்னு பிரித்து பாடுறார் சுவாமி அறாமுதே நையாரண்ண என்றேன் ஆனரற்றி நய்கின்றேனேரு அப்புறசாமி அறா முதுன்னா ஆர்ந்து போகாது தீந்து அதாவது திகட்டாதுன்னு அர்த்தம் தகட்டாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் அதுதான் அறா அமுது அறாம் இப்போ வைணவர்கள் தான் பேர் வச்சுக்கிறாங்க ஆறாம் முதன்னா அது வைஷ்ணவ பேர் போல இருக்குது ஆனால் சாமியை நம்ம ஆறாம் சொல்லி கொண்டிருக்கோம் இல்லையா அரா என்ன அமுதே எனக்கு ஆர்த்து உண இனி அலதே மையார் கண்டத்தினாய் மத மா உரி போர்த்தவனே மயார் கண்டம் என்பது தான் திரும்பவும் குறிக்கிறது மத மாவுரி போர்த்தவன் என்பது யானை உரித்து போர்த்தி கொண்டதை குறிக்கிறது பொய்யாது என் உயிருள் புகுந்தாய் இன்னம் போந்தறியாய் அன்றைக்கு உள்ள போந்திய அன்றிலேருந்து உள்ளதா இருக்கு என்ன வெளியில போகவே இல்லை சுவாமி நீனின்னு சொன்னார் தஞ்சை ராஜராஜேஸ்வரம் திருவசிப்பால உன் திருவடியன் புகுந்தது போந்தன அல்ல என்ன பாடினார் உள்ளே வந்தது தான் தெரியும் ஆனால் வெளியில் அவர் போனதே இல்லை உள்ளுக்குள்ளே இருக்கார் சாமி எப்பொழுதும் மனசுக்குள்ளே இருக்கார் நினைப்பவர் மனம் கோயிலாக கொண்டு அம்பலத்தை நிறுத்தனாரை தினைத்தன போதும் மறந்து ஓய்வனோ என்று அப்புறம் சாமி கேட்டாங்க அதனால் யார் முகமலாம் கண்ணீர் மல்க முன்மணிந்து ஏத்தும் தொண்டர் அகமலால் கோயிலில் இணையாரனார் கேனர் அதனால் மனசுக்குள்ளே இருக்கிறார் எப்பொழுதுமே வெளியில் போகமாட்டார் சுவாமி அப்போ பொய்யாது என் உயிருக்குள் உயிருள் புகுந்தா இன்னம்போந்த கையாராடரவா கையில ஆடரவு ஆடரவுன்னா பாம்பு பாம்பு அப்படிபடி ஆடிக்கொண்டே இருக்கு இல்லையா அதனால ஆடரவு கையில வைத்திருக்கிறார் மடித்தாடும் மடிமைக்க நன்றியை நீ வாழும் நாளில் கடுத்தாடும் கரதளத்தில் தமரகம் நெறியகளும் கரிய பாம்பும் பிடித்தாடும் புளியூர் சிற்றம்பலத்து வாழ்நாளில் தடுத்தா தருமணார் தமரசக்கில் இடும்போது தடுத்தாடிக் கொள்வான் தடுத்தாடும் கரதளத்தில் தமிழகமும் எரியகளும் கரிய பாம்பும் பிடித்தாடும் புலியூர் சிற்றம்பலத்தும் பெருமானை பெற்றாம் ஒன்றேனர் கரிய பாம்பு சுவாமி கையில் பிடித்திருக்கிறார் என்கின்ற செய்தியை நம்ம பார்க்குறோம் சிதம்பரத்தில் நடராஜா புறப்பட ஆகி வெளில தேருக்கு வரும்போது பார்த்தோன்னா கையில் இங்கேருந்து ஒரு பாம்புபடி ஓடி இருக்கிறத பார்க்குறோம் நாம் இல்லையா அதான் சொல்லுகிறார் அப்போது கையாரடரவா கடவுர்தனுள் வீரட்டத்து எம் ஐயா எம் ஐயா ஐயானா தலைவன் அர்த்தம் இல்லையா எம் ஐயா என்ன முதே எனக்கு ஆர்த்துணை நீ அல்லதே மண் நீர்த்தி வெளிக்கால் பருபூதங்கள் ஆகி மற்றும் பெண்ணோடானலியாய் பிறவா உருவானவனே கண்ணாருள்மணியே கடவுர்தனுள் வீரட்டத்தம் அண்ணா என்னமுதே எனக்கார் துணை நீயலதே மண்ணீர் தீவெளி கால் மண்ணிலிருந்து மண் நீர் தீ வெளி கால் இப்படி சொல்லக்கூடிய ஐந்து பூதங்கள் அதோடு கூட பெண் ஆண் அளி இது மூணுமாக சாமிதா தான் இருக்கார் இல்லையா அவன் அவள் அது எனும் மூவிநமையின் உலகம் தோற்றிய துதியை ஒடுங்கி மலத்துலதான் அந்தம் ஆதி புலவர் என்று சொல்லுகின்றோம் ஒருவனோடு ஒருத்தி ஒன்றாகின்னு சித்தியார் அதனால மூணாகவும் சாமி தான் இருக்கிறார் உயிர் ஆன்மாக்களில் உள்ளபடியே ஆண் பெண் பேதம் உண்டா ஆன்மாக்கல்ல கிடையாது ஆன்மாக்கல்ல பேதம் கிடையாது ஆனால் ஆண் பெண் உண்டாக்கி வச்சது யாரு உடம்புல சுவாமி தான் பேதப்படுத்துற அதனால பெண்ணோடு ஆனலியாய் பிறவா உரு ஆனவனே அதனால் பிறவா உரு ஆனவன் பிறக்காமலே உருவம் எடுத்திருக்கார் அப்போ அவருடைய உருவம் என்ன அருள் திருமேனி வெரி குட் அருள் திருமேனி அதனால தான் வித்தக வேண்டு கொள்ளுமா போல வித்த இறைவனும் உருகொள்ளுவான் என்று சித்தியார் சொல்கிறது அதனால் வித்தக யோகசித்தர் போல கொண்டால் அவர்களுள் உருவனாவான்னு தடை வரும் அடுத்தது அவர்கள் யோக சித்தர்கள் கூட பெருமானுடைய கருணையினால்தான் பெறுகிறார்கள் என்று தடை விடையோடு சாமியோட உருவம் என்பது சாங்க அங்க உபாங்கம்னு சொல்லக்கூடிய எல்லாமே என்னது தான் அருள் தான் அதுதான் காட்டுகிறார் குறுகானவனே கண்ணார் உள்மணியே கண்ணே கண்ணாடு மணி பாவாய் மணி பாவாய் என்பார் அப்புறம் சாமி கண்ணுக்கு உள்ள கண்ணா இல்ல கண்ணுக்கு உள்ள இருக்கல லென்ஸ் அந்த லென்ஸாக இருக்கார் சாமியினர் கண்மணி அப்பயே பாட்டார் பாருங்க கண்மணி அன்போடே அது இங்கேயே பாடியிருக்கார் கண்ணார் உள்மணியே கடவுர்தனுள் வீரட்டத்துயம் அண்ணா அண்ணன்னா அண்ணல் பெரியவன் அர்த்தம் அண்ணானா பெரியவா பெரியவர்னு அர்த்தம் அதனால தான் அண்ணான்னு கூப்பிடுறாங்க ஏன்னா வரையலா சித்தங்க வரையலா அப்படின்னு கூப்பிட்றாங்களே பிராமண ஓட்டலாம் பெரியவருங்கிற அர்த்தத்தில் என்னோட பெரியவங்க அர்த்தத்தில் கூப்பிட்றாங்க இந்த இடத்துல அண்ணன்னா உடன் பிறந்தவனுங்கிற அர்த்தம் மட்டும் வராது அண்ணா என்னார் எருக்கத்தம் புலியர் உரைகின்ற அண்ணா எனவல்லாருக்கு அடையா வினைதானேனர் அண்ணாங்கிறது பெரியவன் என்கின்ற தன்மையில் வருகிறது எல்லாரையும் பார்த்து அண்ணான்னு தானே கூப்பிட்றோம் அண்ணா அங்கே வாங்கண்ணா அப்படின்னு கூப்பிட்றோம் டீ கடைக்காரண்ணா கண்டக்டர் பார்த்து அண்ணா அப்படிங்கிறோம் எல்லாருக்குமே அண்ணாண்ண வச்சுட்டோம் இல்லையா அண்ணா என்ன மூதே எனக்கு ஆர் துணை எலதே எரியார் பூரி சடை மேல் இளநாகம் அணிந்தவனே நரியாரும் சுடலை நகுவன் தலை கொண்டவனே கரியரியாய் கடவுர்தனுள் வீரட்டத்தம் அரியாய் நமுதே என கார்துனை நீயலே எரியார் புன்சடை மேல் இளனாகம் அணிந்தவன் சுவாமியோட சடை சிவந்திருக்கு அதனால எரியார் சடைன்னு அதனால ஜுவாலகேசம்னு சொல்லுவாங்க ஜுவலாக்கேசம் அப்படின்னு தியான ஸ்லோகங்களில் தெய்வங்களுடைய கேசத்தை வர்ணிக்கும் பொழுது ஜாலை போல இருக்கு மாரியம்மனுக்கு தியான ஸ்லோகத்திலே அப்படி தான் காட்டப்படும் அம்பாளுக்கு எப்படி காட்டப்படுது அம்பாளை சுற்றி தலைக்கு முன்னாடி இப்படி இப்படி வரைஞ்சி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா அப்போ நெருப்பு போல கேசம் உடையவள்னு அர்த்தம் அதுக்கு அர்த்தம் அதனால் அப்போது இங்கே சுவாமிக்கு அது போல ஜாலா கேசமாக இருக்கிறது நெருப்பு எரியாரும் மேல் இளனாக மணிந்தவன் இல்லையா நரியாரும் சுடலைன்னா நரி சுற்றி கொண்டிருக்கக்கூடிய நரிதிரி சுடலை தண்ணில்னார் நரிதிரி சுடலை தண்ணில் நடமலால் நவிற்றல் இல்லைன்னார் அப்பறம் சாமி சுவாமி எங்கே ஆடுவதை தவிர்த்து வேற எங்கேயும் ஆட மாட்டார் சுடலையில் ஆடுறதவர்த்து வேறங்க ஆடமாட்டார் அந்த சுடலையில் நரிதிரி சுடலையினர் நரிதிரி சுடலை தண்ணில் நடமலால் நவிட்டல் இல்லைனர் அம்மையார் கூட நரியோட குண்டில் ஓமக் குழி சோற்றை வாங்கி குறுநரி தின்ன அதனை முன்னே கண்டிலம் என்று கையடித்து உக்களித்து ஓலமிட்டு அப்படின்னு பேய் ஓடுவதாக அம்மா காட்டுறாங்க இல்லையா நரி நரி ஆறும் சுடலை நகு வெந்தலை கொண்டவனே கரியார் ஈரூரியாய் கரியார் ஈரூரனை யானை உரித்தவர்னு அர்த்தம் எம் அரியாய் என்ன மூதே அதனா அரியாய் அரியனா அரியணா அரினா சிங்கம் நெய்தான் படிச்சோம் இல்லையா அரினா சிங்கம் அரியணா என்ன சொல்ல வந்தீங்க சிங்கம் சொல்லிட்டீங்கல்ல சார் அதனால தான் சங்கம் அரிமான்னா சிங்கம் சிங்கம்ங்கிறதுக்கு லயன்ஸ் கிளப் அப்படிங்கிறதுக்கு தமிழில் அரிமான்னு வச்சுருக்குறாங்க ஹரி அப்படின்னா திருமாலையும் குறிக்குது இந்த இடத்துல அரியாய் இங்கும் பொழுது சவாமுவா சிங்கமே என்ன அப்புறம் சமுத்திரத்து நஞ்சை உண்டு சவாமோவா சிங்கமே அப்படின்னு பாடுறார் புண்ணியா உன்னடிக்க போதுன்றே இல்லை சுவாமியே சிங்கம் போல இருக்கிறார் நகுவன் தலைனா தான் அந்த கா காலை பார்த்தோம் நகு நகுதலை மண்டவோடு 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 வச்சிருக்கார் சாமி சலசல அணிஞ்சிருக்கார் அரியா என் துணை நீயலதே வேரா உன்னடியேன் பிளங்கும் குழை காதுடையாய் தேரேன் உன்னை எல்லால் சிவனே என் செழுஞ்சொடரே காரார் மறுப்பா கடவுர்தனுள் தீரட்டத்துள் ஆறார் செஞ்சடையாய் என துணை நீயலதே வேறா உன் அடியன் இந்த இடத்துல வேறாங்கிறது திறமையாதன உரை வேறு என்பது ஒரு ஊரோட பேராமான் அதனால் வேறா வேரை சேர்ந்தவன் வேறு வேறன் அதனால் வேறான்னு அழைக்கிறான் வேறு அப்படிங்கிறது ஒரு ஊர் தை வைப்பதெல்லாம் சொல்கிறாங்க உன் அடியேன் விலங்கும் குழை காது உடையாய் நான் உன்னுடைய அடியன் விலங்கும் கொலை காது உடையாய் ஒரு பாகத்தில் கொ கொழைய அணிந்திருக்கு ஒரு பாகத்தில் தோடு அணிந்திருக்கிறாய் தேரேன் உன்னை அல்லாள் சிவனே என் செழு உன்னை தவிர்த்து வேற எதுவும் நான் தேரமாட்டேன் என்று சொல்லுகிறார் காரார் வெண்மறுப்பா காரைனா அணிகலன் அர்த்தம் வெண்மறுப்புனா பன்றி கொம்பை மறுப்புன்னா கொம்பு அந்த பல்லு மறுப்புனா பல்லு பன்னியுடைய கொம்பு கந்தம்ங்கிறது தானே இங்கே கொம்பா நீட்டிக்கிட்டு இருக்கு அதை உடச்சி டாலராகட்டியிருக்காரு அதனால காரையின் என்பது அணிகலன் பெரியாழ்வார் ஒரு பாட்டு பாடும் காரை போனும் கண்ணாடி காணும் தன் கோவை செவ்வாய் திருத்தும் குழுங்கும் அப்படின்னு பாடுவார் காரை போன பொண்ணு என்ன பண்ணுறா திருமாவை லவ் பண்ணுறா ஒரு பொண்ணு அதை பார்த்தாலும் விரும்பிக்கிட்டே இருக்கிறதுனால எப்போ லவ் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க பாப்பா கண்ணாடி பார்த்துப்பாங்க நல்லா ட்ரெஸ் பண்ணிப்பாங்க நல்லா மேக்கப்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டே இருப்பாங்க இல்லையா அதுபோல் அந்த பொண்ணு திருமாவை விரும்புகிறதுனால அவள் என்ன பண்ணுவானான் காரை போனும் கண்ணாடி காணும் எப்பொழுது கண்ணாடி பார்த்துக்கிட்டே இருப்பாளா பாப்பா காரை பொண்ணு நல்ல விலையை அடிந்து கொள்வது தன் கோவை செவ்வாய் திருத்தும் அப்படிங்கிறார் லிப்ஸ்டிக் நல்லா பாப்பா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறார் இதெல்லாம் செய்யறான் அந்த பொண்ணுன்னு நம்ம காரை என்றால் அணிகல் அண்ணன் தெரிகிறது தமிழில் காரார் மறுப்பா கடவுர் திருவீரட்டத்துள் வீரத்தூள் ஆரார் செஞ்சடையாய் கங்கையை சடையில வைத்திருக்கக்கூடிய பெருமானே உன தவிர்த்து எனக்கு யார் துணை ஆரார் எனக்கு ஆறு துணை நீ அயனோடு அன்று அறியும் அடியும் முடிகாண்பு பயனே பயனேயம் பரனே பரமாய பரஞ்சூடரே கையமாறும் சடயாய் உயிரட்ட உயிரட்டத்துலையனே என் அமுதே எனக்கு ஆர்துணை நீ இந்த பதுக்கத்தெல்லாம் எதுக்கு பாடுறோம் படிக்கிறோம் நாளை எப்படின்னா நீங்கள் திருக்கடியில் போனீங்கன்னா இங்கே நின்று இது மாதிரி பாடணும் அங்கே என்ன சாமி சடையில என்ன பாடுவீங்களா போய் நின்று பாடு வழிபாடு செய்யணும் அதுக்காக தான் இதெல்லாம் பதக்கத்தை உட்காந்து உலகத்தரம் மனக்கட்டு படிக்கிறது காரணம் என்ன இங்கேயே உட்காந்து பொழுது போயிட்டு போகிற தேவை சாமி சன்னதியில் சென்று அந்த பாடணும் அதனால் அதுக்கு தான் பெரிய இசை கச்சேரி வைக்கிற அப்படியே அங்கேயுமே கத்திட்ருக்கக்கூடாது அடுத்தவங்களை இல்லாமல் பாடணும் அது ஒரு முக்கியமான விஷயம் திருக்கடையர் கோயிலை போய் கூட்டமாக வேற இருக்கும் ஏன் முகூர்த்த நாள்லாம் போகக்கூடாது அந்த கோயிலுக்கு இல்லையா எல்லா நாளும் அங்கே கூட்டமாக தான் இருக்கும் அதனால் ஆனாலும் ஆகணும் தர மாட்டாங்க அதெல்லாம் திருக்கடையெல்லாம் நம்ம தருமையாக தின கோயிலே அது எப்படி என்ன சொல்ல போகிறாங்க வழிபாட்டுக்கு அதனால் அயனோடு அன்று அறியும் அடியும் முடி காண்பு அறியவயனே பயன் பயன்கிறது நம்முடைய யூசேஜ் நமக்கு பயனாக இருக்கக்கூடியவன் அர்த்தம் திருமாலும் பிரம்மாவும் ஒரு ஆள் தேடும் பொழுது கிடைக்காதவர் பரனே பரமாய பரஞ்சொடரேன்னர் பரன்ன மேலானவன் பரமாய பரஞ்சொடர் மேலுக்கு மேலான சோதியாக இருக்கிறவன் கயமாறும் சடையாய் கயம் அப்படின்னா மீன் அப்படி இல்லைனாக்க குளம் அப்படின்னு அர்த்தம் நீர்நிலையை வச்சிருக்காரு சடையிலனாலும் சரிதான் மீன் இருக்குன்னா கங்கையில் மீன் இருக்குன்னு சொன்னாலும் சரிதான் கயமாறும் மாறும் சடையாய் கடவுர் திருவிரட்டத்துள் அயனே இது ஐயனே என்பது அயனேனா இருக்கு இந்த இடத்துல ஐயனேங்கிறது அய்யனேன ஐயனே என் நமுதே எனக்கு ஆர் துணை நீ அல்லதே காராறும் பொழில் சூழ் கடவுர் திருவீரட்டத்துள் ஏறாரும் இறையை துணையா எழில் நாவலர் ஓன் துணை நீயலதே என்று ஒரு பாடுலார்கள் எல்லா பதிகத்திலையும் அதனால் ஏராறும் இறையை அழகு புரிந்து இறைவனை துணையாக சொல்லி எழில் நாவல் ஆரூரன் கோன் என்று சொல்லக்கூடிய பெருமானார் சுந்திரமூர் சுவாமிகள் காராறும் பொயில் சூழ் கடவுர் திரு வீரட்டத்துள் அந்த காராறும் பொழில்னா கருப்பு நிறத்தில் நிழல் புரிஞ்சி சோலைகள் சூழ்ந்து இருக்கக்கூடிய திருக்கடவுர் திருக்கடவூர் ஊரில் இருக்கக்கூடிய சுவாமியை திருநாவலூர் பெருமான் ஆகிய சுந்தரமூர் சுவாமிகள் ஆரூரன் அடியான் அடித்தொண்டன் உரைத்த தமிழ் அடியான் அடித்தொண்டன் அடியார்களுக்கு அடித்தொண்டராக இருக்கக்கூடியவராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எத்த வல்லர் பரலோகத்து இருப்பாரே என்று இந்த பதிகத்தை யார் பாடுகிறார்களோ அவர்கள் என்ன பண்ணுவாங்களா பரலோகத்தில் இருப்பார்கள் என்று சொல்லி பாடுகிறார் பரலோகம் என்பது முத்தி உலகம் வீட்டு உலகம் என்று பொருள்